குறைந்த விலையில் வீட்டு உபயோகப் பொருட்கள் கொடுப்பதாக ஆசை வார்த்தை கூறி போலியான பொருட்களை கொடுத்து ஏமாற்றிய பத்து பேர் கைது.
மரக்காணம் காவல் நிலையத்தில் செட்டிக்குப்பம் முத்தாலம்மன் கோவில் தெருவில் வசிக்கும் கோவிந்தன் என்பவரின் மனைவி தாட்சாயிணி என்பவர் அதே ஊரை சேர்ந்த தனது தோழியுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு நபர்கள் கேஸ் ஸ்டவ் வாங்கிக் கொள்ளும்படியும் மேலும் அதிரடி ஆஃபர் கூப்பன் ஒன்றை கொடுத்து இதை சுரண்டினால் அதில் உள்ள மதிப்பிற்கு கேஸ் ஸ்டவ் மற்றும் இதர பொருட்கள் கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறியதால் அந்த சுரண்டல் அட்டையை தேய்த்ததில் வெள்ளி கொலுசு பரிசாக கிடைத்ததை அடுத்து வெள்ளி கொலுசு ஆறாயிரத்து எழுநூறு ரூபாய் தங்களிடம் ஏமாற்றிவிட்டு சென்றதாகவும் கடையில் சென்று பார்த்தபோது அது போலியான கொலுசு என்றும் புகார் அளித்ததன் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின் அடிப்படையில் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் உமாதேவி மேற்பார்வையில் காவல் ஆய்வாளர் பரணிதரன் மற்றும் காவலர்கள் தலைமையில் போலி பொருட்களை விற்பனை செய்தவர்களின் இருசக்கர வாகனங்களை பல்வேறு சிசிடிவி கேமராக்களின் பதிவுகளை ஆய்வு செய்ததில் கோட்டக்குப்பம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பெரிய முதலியார் சாவடி கெஸ்ட் ஹவுஸ் அருகே நின்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தை அடையாளம் கண்டு கெஸ்ட் ஹவுஸிற்கு சென்று சோதனை மேற்கொண்டதில் அங்கு தென்காசி, சேலம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களை சேர்ந்த பத்து நபர்கள் இருந்ததை அடுத்து குற்ற செயலில் சம்பந்தப்பட்டவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் சங்கரன் கோவில் தென்காசி மணிகண்டன், தென்காசி உதயசூரியன், தென்காசி சண்முக நகுலன், சேலம் மாவட்டம் உதயகுமார், தென்காசி முத்துக்குமார், சேலம் சீலநாயக்கன்பட்டி கோபி, சேலம் மோகன்ராஜ், தினேஷ், கோவில்பட்டி முத்து மாரியப்பன், கோவில்பட்டி மாவட்டம் வனராஜா மேற்கண்ட எதிரிகளை விசாரணை செய்ததில் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் குறைந்த விலையில் விற்பனை செய்வதாக கூறிக்கொண்டு இருசக்கர வாகனங்களில் தெரு தெருவாக சென்று குறைந்த விலையில் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் சுரண்டல் அட்டையை பயன்படுத்தி அதில் உள்ள விலையை மட்டும் கொடுத்தால் போதும் என்று ஆசை வார்த்தை கூறி பொதுமக்களை ஏமாற்றியது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து மேற்கண்ட அனைவரையும் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொண்டனர். மேலும் இவர்களிடமிருந்து இரண்டு இருசக்கர வாகனங்கள், ஒரு கார், பதினைந்து வெள்ளி முலாம் பூசப்பட்ட கொலுசு, நான்கு மிக்சி, இரண்டு கேஸ் ஸ்டவ், ஒன்பது செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
வீடியோ ஓடுதே.
ம் அதுலேருந்து ஆ பளிச்சுன்னு இருக்குது பாரேன்.
ம்.
அங்கே பார்க்கக்கூடாது, அது உள்ளவே இருக்கணும் சார்.
ஆ, நீ வேற, நீ பாருங்க.